ஷாஃபி கிதாபுலையும் நாங்க பார்த்தோம் மௌலுத காணோம், மாலிகி கிதாபுலையும் நாங்க பார்த்தோம் மௌலுத காணோம், ஹம்பலி கிதாபுலையும் காணோம். முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி காயல்படுத்துக்காரங்க உண்டாக்குனது மௌலுது. நல்லா விளங்க. நீ ஓதக்கூடிய யானபி சலாம் அலைக்கும்ங்கிறது, நீ ஓதக்கூடிய சல்லூபி நாபி ஹித்தி மாமிங்கிறது, நீ ஓதக்கூடிய ஊதி சலாத்தம்ங்கிறது, நீ ஓதக்கூடிய யாசைதி யார சொல்லலாங்கிறது, இது எல்லாம் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தை சேர்ந்த காயல்பட்டத்தை சேர்ந்த சில பேர் தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக வேண்டி உங்களை ஏமாற்றுவதற்காக வேண்டி அரபியில எழுதிய பாட்டு தானே தவிர இது மதுகபுல இல்லை. அப்ப நாலு மதுகப பின்பற்றக்கூடாதவன் வரக்கூடாதுன்னா மொத்த அஜர்த்து வரக்கூடாது. ஏன்? மௌலுது நாலு மதுகபுல இல்ல, Quran ல இல்ல, Hadhees ல இல்ல. அப்ப இந்த போர்டை உனக்கு நீ போட்டுட்டு இருக்கிற நீ நீ இல்ல முத வரக்கூடாது. நாங்க தானே மதுகபுல உள்ளதே சொல்றோம், கரெக்டா சொல்றோம். அப்படி பார்த்தா மதுகபுல மௌலுது இல்லைன்னு இருக்கிறது, நாங்க அதை சொல்றோம். நீ மௌலுது ஓதுறங்கிற. இந்த மௌலுது என்ன நீங்க பார்க்கலாம், கண்ணால தெரியும், உங்களுக்கு தெரியும். பெரிய அல்லாஹ் வந்து உண்மைய கஷ்டப்பா வைக்கவே இல்லை. நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுக்காதனால அப்படி தெரியுதே தவிர லேசான ஒரு அக்கறையோடு நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் உண்மை போய் அப்படி பளிச்சுன்னு தெரியுங்க. இப்ப அஜர்த்து மௌலுது எதுக்கு ஓதுறாரு? எதுக்கு ஓதுறாரு? அஜர்த்து மௌலுது எதுக்கு ஓதுறாரு? ரசூலுல்லாஹ் புகழ்றதுக்கு, மறுமையில நன்மை கிடைக்கிறதுக்கு, பெரிய சவாபு கிடைக்கிறதுக்கு, இதுதானே ஓதுறாரு. அப்படித்தானே உங்கள்கிட்ட சொல்றாரு. அதை சொல்லித்தான் வீட்டுக்கு வீடு ஓத வர்றாரு. ஓத வந்துட்டு ஓதிட்டார்ல, வீட்டுல கூட்டிட்டு போய் ஓத வைங்க. டெஸ்ட், நான் சொல்ற டெஸ்ட் வைங்க, விட வேணாம், ஒழிக்க வேணாம், நாளைக்கு கூட்டிட்டு போங்க அஜர்த்தை. மூழுதெல்லாம் ஓதி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓதி முடிச்ச உடனே அஜர்த்த அழகான மூழுது ஓதினீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு நல்லா பறக்க செய்யட்டும், செய்த தினமா போயிட்டு வாங்க சொல்லி பாருங்களேன். இது கொடுக்காம இது கொடுக்காம கை மடக்கு கொடுக்காம காணிக்க கொடுக்காம அஜர்த்தை ஓத விட்டுட்டு என்ன செய்யணும்? அஜர்த்து ஓதுனீங்க, அல்லாவுக்கா ஓதுனீங்க, மறுமைக்கா ஓதுனீங்க, பெரிய சவாபா அல்லா தருவான், சீதைத்தனமா போயிட்டு வாங்க. ஹராமு பாரு. அடுத்த நாள் என்ன செய்வாரு? உங்களுக்கு ஒரு ஹராமு ஓதாதே, ஏன் ஓத? அப்ப என்னங்கிற வியாபாரமா இல்லையா? அப்ப நாங்க என்ன சொல்ல வர்றோம்? Quran ல இல்லாத இதெல்லாம் ஓதுனீங்கன்னா நரகத்துல நீங்க போயிருவீங்க. நீங்க நல்லது நினைச்சு ஓதுனீங்க. அஜர்த்து வருமானம் வர்றதுனால அவருக்கு தடுக்க மாட்டேங்கிறாரு, கண்டுக்கிற மாட்டேங்கிறாரு, அவருக்கு பாய்தா இருக்கிறதுல. உங்களுக்கு என்ன இதுல எல்லாம் அப்படித்தானுங்க. புரியாம பாத்தியாங்கிறீங்க, புரியாம பாத்தியா பணக்காரன் ஆகலாம்னு அஜர்த்து சொல்றாரு. இது நெசமா அந்த அஜர்த்தெல்லாம் பணக்காரனா இருக்கணுமே. ஒரு அஜர்த்து பணக்கார அஜர்த்து பாத்திருக்கீங்களா? அடே பூரியாம் பாத்தியா ஓதி பணக்காரனா போகலாம்னா அஜர்த்து அவர் வீட்டுல முதல்ல ஓதி அவர் முதல்ல பணத்தை நல்லா சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு அரண்மனை கட்டின ஒரு அஜர்த்தை காட்டு பார்ப்போம். உங்க லைஃப்ல எத்தனை அஜர்த்தை பார்த்துருப்பீங்க? எந்த அஜர்த்து பூரியாம் பாத்தியா பணக்காரனா போனாரு? ஒருத்தனும் போன மாதிரி தெரியல. அப்ப அஜர் பூரியாம் பாத்தியா போனா பணக்காரன் ஆகலாம்னா முதல்ல அவர் ஆகலையே.
பொய்ன்னு விளங்கலையா? அதுக்குள்ள சேர்த்து மேற்கட்டு காட்டணுமா, வானம் பார்க்க கூடாதான், பூமி பார்க்க கூடாதான். ஒவ்வொரு இபாதத்துக்கும் ஒரு உணவு எல்லாம் டேஸ்ட் டேஸ்டா வச்சிருப்பாங்க. செத்து போன ஆளுகளுக்கு அது கறி சோறு, அது தனி புலவு சோறு. இந்த மாதிரி டிஃபன் மாதிரி சாப்பிட விரும்பும் போது புரியா பாத்தியா, இப்படி ஒண்ணு ஒண்ணு வச்சிருப்பாங்க. மூசா நபி பாத்தியா, அது கோழிக்கறி வச்சுதான் அதை ஓதணும். என்ன என்ன கூத்தடிக்கிறான்னு பாருங்க மார்க்கத்தை. இதெல்லாம் பிராடு. இந்த பாத்தியான்னு சொல்ற அமைப்பு பூராமே பிராடு. கல்யாணம் தான் பாத்தியா, கர்மா இருந்தா பாத்தியா, தலை எத்தனை பாத்தியாங்கிறீங்க. ஒரு வீட்டுல குடிசைய போறான், பந்தக்கால் பந்தக்கால் பாத்தியா, தலையில தொப்பி எடுத்து அதுக்கு ஒரு பாத்தியா, மாலை தூக்கி போட்டு அதுக்கு ஒரு பாத்தியா, படியில ஏறினா அதுக்கு ஒரு பாத்தியா, படி விட்டு இறங்கினால் பாத்தியா, தர்கா வாசல் நின்று ஒரு பாத்தியா, ரோட்ல ஒரு பாத்தியா, மர வீட்டுக்கு வந்தா ஒரு பாத்தியா. என்ன எவ்வளவு கூத்தடிக்கிறான்னு பாத்தீங்களா? ஒரு ஜனாசா இறந்து போய் ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா இன்னி பார்த்தா ஒரு இருநூறு பாத்தியா பண்ணுவார். இந்த சாவு வீட்டுல கூட இறக்கம் இல்லாம போய் இந்த குடுக்கிற ஐம்பது ரூபாய்க்கா வேண்டி, குடுக்கிற நூறு ரூபாய்க்கா வேண்டி அந்த மக்களை ஏமாத்தணுமா? இறந்தவனுக்காக வேண்டி பெத்த பிள்ளைய தொழுவிக்க விட்டாங்களா? நான் கேட்கிறேன், மார்க்கத்து அறிஞர்களா இருந்தா எங்க வாப்பாக்கு நான் தானங்க அக்கறையா துவா செய்யலு, உங்களுக்கு என்னங்க வந்துச்சு? உங்க அத்தாவுக்கு நான் எங்க துவா செய்ய போறேன்? உங்க அத்தா இறந்துட்டாரு, உங்க தாத்தா இறந்து போய் என்ன கூட்டிட்டு போறீங்க? உங்க தாத்தா சொர்க்கத்துக்கு போனா எனக்கு என்ன நரகத்துக்கு எனக்கு என்னங்க? எங்க தாத்தாண்டா எனக்கு அக்கறை இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? அதிர்த்து உங்க தாப்பனார் இறந்துட்டாரு, நீங்க போய் நின்று அழுது உங்க அத்தாவுக்காக துவா செய்யுங்க, நாங்கள் பின்னாடி நின்று தொழு வைக்கிறோம்னு சொல்லி கொடுத்தாரா? நாங்க தான் பார்க்கணும், நாங்க நாங்க புரோகிதர்கள், எங்களுக்கு இந்த உள்ளது. இப்படித்தானே உன்னை ஆக்கி வச்சுட்டாங்க. அப்பனுக்கு துவா செய்ய கூட உனக்கு சொல்லி தரலையே. கத்தம் சொல்லி தந்தா, பாத்தியாவதை சொல்லி தந்தா, ஏமாத்துறதுக்கு சொல்லி தந்தா, எதை சொல்லி தரல? உங்க அப்பனுக்கு நன்மை செய்கிற செத்து போன அப்பனுக்கு நீ என்ன செஞ்சால் அந்த ஆள் வெற்றி பெறுவார்னு சொல்லி தந்தார்களா? ஒருத்தர் இறந்தா அவருக்கு என்ன செய்யணும்? இறந்தவருக்கு என்னங்க செய்யணும்? செஞ்சிருக்கலாம். நீங்க கேட்கிறேன், இந்த பாத்தியாவுக்கு சண்டை பிடிக்கக்கூடிய முத்தவழிகளை கேட்கிறேன், ஊர் பெரியவர்களை கேட்கிறேன், உலமாக்களையும் சேர்த்து கேட்கிறேன். இறந்து போன ஒருத்தன் வந்து கடன் பட்டு இருந்தால் முதல் வேலை அந்த கடனை தீர்க்கணும். இதை தெரிஞ்சு செஞ்ச எத்தனை பிள்ளைகள் இருக்கிறீங்க? எங்க தகப்பனார் கடன் வாங்கிட்டு மூத்தா போயிட்டார். அவர் தொழுகை நோம்பு எல்லாம் பர்ஃபெக்டா செஞ்சார். வெற்றி பெற முடியாதுங்க. இந்த கடன்காரங்க வந்து நிப்பான், யாரெல்லாம் இவன் எல்லாம் செஞ்சது ஓகே, என்கிட்ட ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறான், அங்க ஒரு லட்ச ரூபா திருப்பி கொடுக்க ஏலமா உங்க அத்தாவுக்கு? அமல் தான் அங்க இருக்கும். தொழுகை நோம்பு வச்சிருப்பாரு, தூக்கி கொடுறான், மூணு மூட்டை தொழுகை கொடுறான்றான். உதாரணத்துக்கு அவனு இவன் ஒரு ரெண்டு வருஷம் தொழுகை தொழுகை அவனுக்கு போயிடும். இன்னொருத்தன் எழுதிருப்பான், யாரெல்லாம் எனக்கு ஒரு லட்சம், இந்த இவனுக்கு ரெண்டு வருஷம் நோம்பு தூக்கி கொடுன்றுவான். அப்ப நம்ம அப்ப, நம்ம ஆத்தா, நம்ம பொண்டாட்டி, நம்ம புருஷன் இறந்து போகும்போது கடன் வைத்து இறந்திருந்தால் அந்த கடனை நீங்க வந்து கழிக்க சொல்லி சொல்லி கொடுக்கணும். அல்லது அவன்கிட்ட போய் கெஞ்சி மன்னிப்பு கேட்கணும். இந்தாப்பா அவன்கிட்ட கடன் வாங்கிட்டாரு எங்க தகப்பனாரு, ஒரு லட்ச ரூபா வாங்கி இருக்கிறாரு, அவர் தர இயலாது, எனக்கும் தர இயலாது, நானும் வசதி இல்ல, தயவு செய்து இந்த உலகத்துல மன்னிச்சிருப்பா, அல்லாவா எனக்கு வசதினா திருப்பி தந்துடுறேன், அப்படி தராம மூத்தா போயிட்டா என்னையும் மன்னிச்சிரு அவற்றை மன்னிச்சிருன்னு சொல்லி அவற்றை மன்னிப்பு வாங்கணுமே. இதை எத்தனை தந்தைக்கு எத்தனை பிள்ளைகள் செய்தீர்கள்? இறந்து போன கணவனுக்கு எத்தனை மனைவிகள் செய்தீர்கள்? இறந்து போன மனைவிக்காக எத்தனை கணவன்மார்கள் செய்தீர்கள்?
சொல்லி தரல, கடனை கழிக்கல. இறந்து போன ஒருத்தர் கடமையான நோன்புகளை விட்டிருந்தால் அதை நீங்கள் நோக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மன் சாம வலைஹி சௌமுன் மன் மாத்த வலைஹி சௌமுன் சாம அன்ஹு வலியுஹு. ஒருத்தர் நோன்பு கடமையாக இருந்து இறந்து விட்டானேயானால் அவனுடைய வாரிசுகள் அந்த நோன்பை நோக்க வேண்டும். பாத்தியா ஒன்னு சொல்லல, அஞ்சு நோன்பு வச்சா மூத்தா போயிட்டாரா, நீ அந்த அஞ்சு நோன்பு வை. இது எத்தனை பேர் செஞ்சீங்க? தகப்பனுக்கு யார் செஞ்சீங்க இதை? ஹஜ்ஜி கடமையாக இருந்து, கடமை இல்லாட்டி செய்ய தேவையில்லை, உன் தகப்பனுக்கு ஹஜ்ஜி கடமையாக இருந்து செய்யாமல் மூத்தாகி விட்டால் அந்த ஹஜ்ஜை நீ நிறைவேற்றலாம், உங்ககிட்ட வசதி இருந்தால் என்று சொன்னாங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனை பேர் தகப்பனாரை விட்ட ஹஜ்ஜை நீங்கள் செய்திருக்கிறீர்கள்? குறைஞ்ச செலவு கஷ்டம் இல்லை. நோம்புடா நம்ம பட்டினியா கிடக்கணும்ல, கஷ்டம் இல்ல, அதான் விஷயம். பாப்பா பத்து நோம்பு விட்டு போயிட்டாரு, பத்து நோம்பு வச்சு பத்து நாளைக்கு யார் பட்டினியா கிடக்கிறது? இருபத்தஞ்சு அஜர்த்து குடுறா, நோம்பு வராது. இதான் உங்க அப்பனுக்கு உள்ளது. வளர்த்து ஆளாக்குன அப்பனுக்கு நீ செய்யற நன்றி கடன் என்னது? கூலிக்கு எவனையும் கூட்டி கொண்டாந்து வச்சு எவனே இந்த அனாதை பணத்தை தூக்கி போற மாதிரி போ, அதான அர்த்தம். இது செஞ்சீங்களா? இறந்தவருக்காக வேண்டி தான தர்மங்கள் செய்ய மார்க்கம் அனுமதிக்குது. ஒருத்தர் இறந்துட்டாரா, அவர் பேர்ல ஒரு கிணத்தை போட்டு வெட்டி வை, அந்த தண்ணியை எடுத்து குடிக்கிற காலமெல்லாம் அந்த நன்மை அவருக்கு போய் சேரும். சதகத்தும் ஜாரியா, அதை பண்ணு. ஒரு நூலகத்தை அமைச்சு வச்சுட்டு போ, ஒரு பள்ளிவாசலை கட்டிட்டு போ, அதுல தொழுகிற நன்மை எல்லாம் இது எல்லாம் இந்த நன்மையின் தகப்பனாருக்கு சேரட்டும் என்று தான தர்மங்களை நீ செய்து விட்டு சென்றால் அந்த நன்மை அவருக்கு சேரும் இருக்கிறது. மூணாம் பாத்தியா ஒரு, ஏழாம் பாத்தியா ஒரு, Quran ஒரு, தஸ்பீ ஒரு, இதெல்லாம் இருக்குதா? இறந்தவருக்கு தொழுகிறது இருக்குதா? அதெல்லாம் கிடையாது. இதான் இருக்குது. இவ்வளவுதான் Hadhees கிடைக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது போக துவா இருக்கு. ஒண்ணும் செய்யாம சும்மா சும்மா துவா கேட்டுட்டு இருக்கலாம். நீனா கேட்கணும், எங்களுக்கு மட்டும் கேட்கக்கூடாது. நாங்க கூலிக்கு ஓதி போயிருவோம். நீனா கேட்டா உள்ளத்துல இருந்து ஓதுவோம். இப்படி எல்லாத்துலயும் அஜத்து நோய். உனக்கு என்ன எல்லாத்துலயும் வேலை? செத்து போனால் நான் தான் வருவேங்கிறாரு, பேர் வைக்க நான் தான் வருவேங்கிறாரு, சுண்ணத்து விடுறதா நான் தான் வருவேங்கிறாரு, கல்யாணத்துக்கு உனக்கு என்ன வேலைங்கிறேன். அஜரத்துக்கு இதுக்கெல்லாம் என்ன சம்பந்தம் Islam த்துல? பேர் வைக்கிறதுக்கு அஜரத்து வரணுமா? பேர் வைக்கிறதுக்கு ஃபங்க்ஷன் இருக்கா மார்க்கத்துல? பேரை சொல்லி கூப்பிடுறதான் பேர் வைக்கிறது, வேற ஒண்ணும் கிடையாது. பெத்த அப்பனும் அம்மாவும் என்ன செய்யணும்? என் பிள்ளைக்கு இப்ராஹிம் பேர் வச்சுட்டான்ல, அதுல இப்ராஹிம் மாதிரி நல்ல அடியார் ஆக்கி வைன்னு சொல்லிட்டு இப்ராஹிம் கூப்பிடு. இதுக்கு எதுக்கு அஜரத்துக்கு என்ன வேலை அங்க? இதுக்கு ஏன் ஃபங்க்ஷன் இருக்கு? சுண்ணத்து பண்றியா, அது கூட நீ மனசுல நினைச்சிட்டு பண்ணிட்டு போ. உனக்கு பண்ண தெரியாட்டி அது தெரிஞ்சவர் கூட அது ஓகே. அஜர்த்து பண்ண போறாரா வந்து அஜர்த்து தெரிஞ்சு வச்சிருந்தா கூட்டிட்டு வா. அஜர்த்து அந்த அறுத்து போடுற வேலை தெரிஞ்சிருந்தாருன்னா அவரை கொண்டு வந்து அந்த வேலையை கொண்டு வா. இது அஜர்த்தை கூப்பிடுற வேலைக்கு அஜர்த்தை கூப்பிடுவா. இதுக்கு அஜர்த்துக்கு என்ன வேலை? உன் பிள்ளைக்கு Quran ஓத தெரியாது, ஓதி கொடுக்க கூட்டிட்டு வா, அஜர்த்தா செய்வார், ஓகே, அது தெரியும். ஹத்தனாவுக்கு ஏன் அவர் வர்றாரு? இதுக்கெல்லாம் வர்றாரு. எதுக்கெல்லாம் வர்றாருங்கிறிய? நான் சிரிக்கிறதுக்கு சொல்லல. பேப்பர்கள்ல விளம்பரம் போட்டுங்க, பேங்க் திறக்கிறான், அதுக்கு அஜர்த்து போய் பாத்தியா வட்டி கடை, அல்லாவுக்கு எதிராக யுத்தம் செய்கிற வட்டி கடைக்கு போய் அஜர்த்து பாத்தியா ஓதுறாரு. முத்தவள்ளி செய்யற அநியாயத்தெல்லாம் பாத்தியா, தர்காவுல பாத்தியா ஒரு அஜர்த்தானுங்க. இடிச்சு தகர்க்க சொன்னாங்களே, தர்காவுக்கு முதல் Islam த்தை அனுமதி இருக்கா? சமாதியில இருக்கலாமா இஸ்லாமிய அடிப்படையில? இடிச்சு தரமாட்டமாக சொல்லிட்டாங்க.
இப்படி எல்லாத்தையும் நாசக்கேடு பண்ணியிருக்கோம். நிறைய இருக்கு. உங்க பகுதியில உள்ள அக்கிரமத்தை சொல்லணும். விளங்குதா? வெற்றி பெறுவதற்கான ஒரே வழி திருக்குர்ஆன்ல உள்ளதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் மாத்திரம்தான் என்பதை உணர்ந்து நடக்கக்கூடியவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.